அனைவருக்கும் வணக்கம். ஸோ ஸ்டார் ஹெல்த் இன்சூரன்ஸில் பை நோ பே லேட்டர் அப்படின்ற ஒரு ஆப்ஷன்ஸ் இருக்குது. இது பலருக்குமே தெரியாமல் இருக்குது. ஒருவேளை முகவர்களுக்கு தெரிஞ்சாலும் அது எப்படி பயன்படுத்தணும் என்பது புரியாமல் இருக்காங்க. ஸோ அதை பற்றின இதில் முழு விளக்கத்தையும் நம்ம பார்ப்போம். ஸோ ஸ்டார் ஹெல்த் இன்சூரன்ஸில் பை நோ பே லேட்டர் அப்படின்றது நேரடியாக நம்மளுக்கு கிடையாது, மறைமுகமாக கொடுக்குறாங்க. ஸோ வேறு ஒரு நிறுவனம் நம்மளுக்கான முழு பேமெண்ட்டை கட்டுது, நம்ம வந்து அதற்காக இனிஷியல் பேமெண்ட் மட்டும் கட்டுறோம். ஸோ நம்ம இனிஷியல் பேமெண்ட் எவ்வளோ வரும் அப்படின்னா, உங்களுக்கு வரக்கூடிய ஆண்டு பிரீமியத்தை 30% நீங்கள் கையிலிருந்து கட்டணும். மீதி 70% யார் உங்களுக்காக பணம் கட்டுறாங்களோ அந்த நிறுவனத்திற்கு நீங்கள் என்ன செய்யணும், இஎம்ஐ மூலியமாக நீங்கள் கட்டணும். ஸோ நிறைய பேர் இஎம்ஐ ஆப்ஷன்ஸ்லேயே வாழ்ந்துகிட்டு இருக்கிறவங்களுக்காக இந்த ஒரு ஆப்ஷன்ஸையும் கொடுத்துருக்காங்க. புதுசாக இஎம்ஐ ஆரம்பிக்கிறவங்களுக்கு இது எவ்வளோ தூரம் சக்ஸஸ்ஃபுல்லாக முடியும்ன்றது எங்களுக்கு தெரியலை. பட் இஎம்ஐலேயே இருக்கிறவங்களுக்கு இந்த திட்டம் மிக பொருத்தமாக இருக்கும். ஸோ நல்லதொரு பாலிசியை வந்து எடுத்து வைக்கும் பொழுது இஎம்ஐ மூலியமாக அந்த பாலிசி லேப்ஸ் ஆகாமல் தொடர்ந்து நீங்கள் என்ன செய்யலாம், கட்டிக்கிட்டே வரலாம். திரும்ப ரினியூவலுக்குமே இதே மாதிரி நீங்கள் என்ன செய்யலாம், பிரீமியத்தை தொடர்ந்து கட்டுவதும் போல ஒரு சுமைகள், அதிகப்படியான சுமைகள் இருக்குது அப்படின்றது இல்லாமல் ஆவரேஜாக நீங்கள் என்ன செய்யலாம், அந்த பிரீமியத்திலேயே பயணித்து கொண்டு போகலாம். ஸோ இதில் வந்து ஒரு எக்ஸாம்பிள் ஒன்று கொடுத்துருக்கேன். ஸோ எனக்கு தெரிஞ்ச ஒரு நபருக்கு ஒரு பாலிசி போடும்போது அவருடைய பிரீமியம் வந்து 12,559 ரூபா வந்துச்சு. இது வந்து 6 டியூ கணக்குக்கு. பட் அவர் வந்து இனிஷியல் பேமெண்ட்டை எவ்வளோ கட்டினாரு அப்படின்னா 2,423 ரூபா 2 பைசா வந்து அவர் இனிஷியல் பேமெண்ட் கட்டணும். மீதி இருக்கக்கூடிய 5 இஎம்ஐ அவர் என்ன செய்வார், 2,171.84 அப்படின்ற பேமெண்ட் மூலியமா அவர் கட்டுவார். இதற்கு அவர் மொத்தமாக இந்த 12,559 ரூபா பிரீமியத்தை இஎம்ஐ மூலியமாக கட்டுறாரு, இஎம்ஐ அடிப்படையில். அதில் வந்து இனிஷியல் பேமெண்ட் கட்டுறாரு, பேலன்ஸ் தொகையை வந்து என்ன செய்யறாரு, இஎம்ஐ கட்டுறாரு. இதற்கு அவர் கூடுதலாக எவ்வளவு பணம் செலுத்துறாரு அப்படின்னா ஒரு வருஷத்துக்கு இது வந்து 6 டியூ தான், ஓகேங்களா. அப்போ 6 டியூக்கு வந்து அவர் அதிகமாக செலுத்தக்கூடிய இன்ட்ரெஸ்ட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 723 ரூபா 25 பைசா தான் கூடுதலாக இந்த பணத்துக்கு அவர் செலுத்துறாரு. ஸோ அதனால இஎம்ஐ வந்து அதிகமாக காசு கட்ட வேண்டி இருக்கும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. ஸோ 12,559 ரூபாய்க்கு அந்த நபர் கட்டக்கூடிய தொகை முழுவதும் பார்த்தீங்கன்னா 13,282 ரூபா தான் என்ன செய்யறாரு, கூடுதலாக அவர் கட்டுறாரு. ஸோ இந்த தகவல் உங்களுக்கு என்ன செய்யும், மிகவும் உறுதுணையாக இருக்கும். ஸோ இஎம்ஐல பாலிசி எடுக்கக்கூடிய நபர்களுக்கு எப்படி எடுக்கலாம் அப்படின்றத திட்டமிடுங்க. உங்களுக்கு வேற ஏதும் சந்தேகம் இருந்தால் இந்த நம்பர்ல தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கான அனைத்து திட்டங்களையும் இஎம்ஐ அடிப்படையில் வழங்குவதற்கு தயாராக இருக்கிறேன்.